Trending Sivagangai நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம sivagangai நகராட்சி ஒரு அருமையான முன்னெடுப்பு வந்து எடுத்திருக்கிறாங்க. நம்ம மருதுபாண்டியர் நகர் பூங்கா, மருதுபாண்டியர் பூங்கா நம்ம மாவட்ட ஆட்சியர் வளாகத்தில் இருக்கக்கூடிய பார்க்கு. இது நியூ பார்க்குன்னு கூட சொல்லுவோம். ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா வந்து இந்த கோடை விழா வந்து கொண்டாடப்பட்டு வருகிறது. கலைஞர் அவர்களின் நூற்றாண்டு விழாவினை முன்னிட்டு வந்து நம்ம சிவகங்கையிலேருந்து இதை வந்து நகராட்சி வந்து ரொம்ப சூப்பராக ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ உள்ளே வந்து பார்த்திங்கன்னா நிறையா ராட்டினங்கள், அப்புறம் நிறையா வந்து உணவு பண்டங்கள், இப்படி குழந்தைங்களும் பெரியவங்களும் எல்லாருமே வந்து ரசித்து செலிப்ரேட் பண்ணுற மாதிரி பல விஷயங்கள் உள்ளே இருக்குது. வாங்க போய் பார்க்கலாம். பொதுவாக sivagangai வந்து பொழுதுபோக்குக்கு வந்து நிறைய இடம் இல்லை அப்படின்றது மாதிரியான ஏக்கம் மக்கள் அளவில் ரொம்ப பெரிய லெவலில் இருக்கும். இந்த பார்க் வந்த புதுசில் ரொம்ப சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறம் கொஞ்சம் பராமரிப்பு பண்ணி தொய்வோ என்னவோ ரொம்ப நாளாக வந்து பார்த்திங்கன்னா இன்ஆக்டிவாக இருந்துச்சு. திரும்ப வந்து ஒரு மீட்டுருவாக்கம் பண்ணி நகராட்சி நிர்வாகம் வந்து ஒரு பெரிய முன்னெடுப்பு எடுத்து பெரிய பொருட் செலவில் வந்து இதை மீட்டுருவாக்கம் பண்ணியிருக்கிறாங்க. அதனால் பார்க்குறக்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சரி, நம்ம வீட்டில் குழந்தைங்க வெளியே கூட்டி போங்க, ஒரு பார்க் கூட்டி போங்க அப்படின்னா நம்மளுக்கு ஒரு ரிலாக்ஸாக இருக்கணும்னா நம்ம வந்து இங்கே வந்து வரலாம். அந்தளவுக்கு போயிட்டுருக்கு. இந்த கோடை விழா பார்த்தீங்கன்னா 7ஆம் தேதியிலிருந்து 17 ஜூன் வரைக்கும் நடைபெறுகிறது. காலையில் 11 மணி முதல் மாலை 9 மணி வரை நிறைய ராட்டினங்கள், நிறைய கடைகள், பொழுதுபோக்கு, விளையாட்டு, தின்பண்டங்கள் அப்படி எல்லாமே நிறைஞ்சிருக்குது. கலை நிகழ்ச்சிகள் முக்கியமாக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பள்ளியிலிருந்து வந்து கலை நிகழ்ச்சிகள்லாம் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. ஸோ குடும்பத்தோடு வாங்க, ஜாலியாக செலிப்ரேட் பண்ணுவோம் அந்த கோடை விழாவை. I love Sivagangai நிறைய பேருடைய கனவாக இருந்திருக்கும், நிறைய பேருக்கு பெரிய ஒரு ஆசையாக இருந்திருக்கும். நிறைய ஊரில் பார்த்துருப்போம். நம்ம சென்னை, நம்ம Kovai, I love Chennai, I love Kovai, I love Nellai, இப்படி நிறையா ஊர்களில் வந்து இந்த மாதிரி ஒரு பலகைகள் வச்சுருப்பாங்க. அது ஒரு செல்ஃபி ஸ்பாட்டாக இருக்கும். ஸோ மக்கள் தன்னுடைய ஊர் மேலே இருக்கக்கூடிய அன்பை வெளிப்படுத்தும் விதமாக வந்து ஒரு செல்ஃபிஸ்லாம் எடுத்து நம்ம நிறையா போஸ்ட் பண்ணுவோம். ஸோ நம்ம ஊருக்கு இது வந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு ரொம்ப நாளாக தோணிக்கிட்டே இருந்துச்சு. நடக்க போகிறது முன்னாடியே தெரியுதா இல்லை நம்ம நினைக்கிறது நடக்குதான்னு தெரியல, அது வந்து வந்துருச்சு. ஸோ ஏற்பாடு பண்ணவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ரெண்டு இடத்துல I love சிவகங்கைன்ற வாசகம் வந்து வச்சுருக்காங்க. அண்டு பொதுவாக நம்ம மக்கள்கிட்ட நிறையா மக்கள்கிட்ட பேசும்பொழுது ஒரு கருத்து என்ன சொன்னாங்கன்னா, நம்ம சிவகங்கைன்னு தமிழில் வச்சுருந்தா இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்குமே, நம்ம மண் ரொம்ப பாரம்பரியமான மண் அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க. ஒரு விஷயம் முன்னெடுக்கிறது ரொம்ப சந்தோஷமான விஷயம். நிச்சயமாக அதற்கான வாய்ப்புகள் இருக்கும் பட்சத்துக்கு நிர்வாகம் அதை எடுத்தாலும் சிறப்பாக இருக்குன்றது எங்களுடைய ஒரு அன்பான வேண்டுகோளாக இருக்குது. கிட்டத்தட்ட ரெண்டு இருக்குது I love சிவகங்கைன்னு. அதில் ஏதோ ஒன்று நம்ம சிவகங்கைன்னு ஏதாவது வாய்ப்பு இருந்தாலோ இல்லை புதிதாகவே வந்து நம்ம சிவகங்கைன்ற பேரில் வந்து ஒரு செல்ஃபி ஸ்பாட் ஃப்யூச்சரில் ஏற்படுத்தினாலும் ரொம்ப நல்லா இருக்குன்றது எங்களுடைய ஒரு அன்பான கருத்தாக இதன் மூலமாக முன் வச்சுக்கிறோம்.
பேருக்கு ஏதாவது நல்லா சாப்பிட்டுப்பான்னு சொல்லுவாங்க, ஆனால் அந்த பேருக்காகவே நம்ம நல்லா சாப்பிட்லாம் போல். ஹரிஹர சுதன் ஃபுட்ஸ்ன்னு போட்டிருக்கு, என்னுடைய பேரில் இருக்குது. ஸோ கண்டிப்பாக இங்கே வந்தால் ஃபுட்டு கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். பட் ஃபுட்டு எப்படி இருக்குன்னு தெரில, இப்போ ப்ரிப்பேர் ஆகிட்டு இருக்கு. ஸோ நீங்கள் சாப்பிட்ருந்தீங்கன்னா உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி விலங்குகளோட உருவம்லாம் ரொம்ப டேமேஜ் ஆகி போயிருந்தது. ஸோ அதெல்லாம் வந்து சூப்பராக சரி பண்ணியிருக்காங்க. அங்கிட்டு யானை, அப்புறம் கிங்காங்கு, அப்படி எல்லாத்தையுமே வந்து சூப்பராக சரி பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கு பர்சனலாக ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இந்த மக்களுக்கு இருக்கிற ஒரு பெரிய entertainment ஸ்பாட்டு. ஸோ அது வந்து நல்லபடியாக இயங்குது அப்படின்றது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்ம மக்களுக்கும் பொறுப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். நம்மளும் இந்த குப்பையெல்லாம் போடாமல், டேமேஜ்லாம் படுத்தாமல் நம்ம ப்ராப்பர்ட்டியை பத்திரமா வச்சுக்கணுன்ற ஒரு அன்பான கோரிக்கையும் இதன் மூலமாக நான் முன் வச்சுக்கிறேன். இங்கே குழந்தைங்களுக்கு நிறையா விளையாட்டு ஏரியாலாம் இருக்குது. நம்ம கொலம்பஸில் ஆரம்பித்து குட்டி குட்டியாக நிறையா கேம்ஸ் அண்ட் ஆக்டிவிட்டீஸ்லாம் இருக்குது. நிறையா போட்டிகள்லாம் கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸோ அதையும் நம்ம ஒவ்வொன்றா பார்ப்போம். வீர பரம்பரை சார், நாங்களாம் ஜிம் பாய்ஸ் அப்படிலாம் சொல்கிறவங்களுக்குலாம் ஒரு வலிமையான ஒரு போட்டி இருக்குது. இதுக்கு வந்து ஒரு என்ட்ரி ஃபீ 50 ருபீஸ் தான். 150 நொடிகள் நம்ம வந்து இந்த கம்பியில் தொங்கிட்டோம்னா நமக்கு 500 ரூபா கொடுக்குறாங்களாம். ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் கூட்டி வந்து மறக்காமல் இதில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ண வைங்க. நான் இப்போ தான் ஃபுல் கட்டு கட்டிட்டு வந்திருக்கேன், இருந்தாலும் சும்மா ட்ரை பண்ணி பார்க்குறேன் என்ன எவ்வளோ முடியுது அப்படின்ட்டு. 18 வயசு கீழே இருக்கவங்க, ப்ரெக்னென்ட் லேடிஸ் இந்த ஸ்டண்ட்டை பார்க்காதீங்க. 10 செகண்டா தம்பி. இந்த வாத்து பாப்கார்ன்லேருந்து எல்லாத்தையுமே சாப்பிடும். மக்களோட மக்களாகவே ஐக்கியமாயிருச்சு. தாய் இல்லத்துலேருந்து பார்த்தீங்கன்னா 90s kids, 2K kids ஃபேவரட்டான கேண்டிஸ்லாம் வந்து வச்சுருக்காங்க. அது பார்க்கும்போதே பல இனிய நினைவுகள்லாம் ஞாபகத்துக்கு வருது. ஸோ நம்மளாம் ஸ்கூல் படிக்கும்போது ஸ்கூலுக்கு வெளியே ஒரு பாட்டி கடை போட்டிருப்பாங்க, இல்லை சின்ன சின்ன கடைகள்லாம் நிறையா வாங்கி சாப்பிட்ருப்போம். அந்த மாதிரி ஒவ்வொரு எல்லா வெரைட்டிஸுமே வந்து இங்கே பார்க்க முடியுது. பட் எனக்கு பர்சனல் ஃபேவரட் பார்த்தீங்கன்னா இந்த இலந்த பழம் தான். அப்போலேருந்தே ரொம்ப பிடிக்கும். நிறையா பேருக்கு அதான் ஃபேவரட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் நிறையா வெரைட்டிஸ்லாம் இருக்குது. ஸோ வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ இருக்க 2K கிட்ஸுக்கு இதோட அருமையை வந்து புரிய வைங்க. நன்றி. சிவகங்கையில் இருக்கக்கூடிய ஒரு குணா கேவ் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப சின்ன குணா கேவ் தான், எந்த ஒரு ஆபத்தும் இல்லாத குணா கேவ், யார் வேணாலும் வரலாம். ஸோ அது மேலே பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு கிங்காங் வந்து நிற்பார், கையில் ஒரு மீனோட. நம்ம பாண்டிய நாடு அப்படின்றத சிம்பாலிக்காக சொல்கிறாரு. மைக் இருக்கின்றக்காண்டி என்ன வேணாலும் பேசக்கூடாது ப்ரோன்னு இங்கே சொல்கிறது எனக்கு புரியுது. முன்னாடிலாம் வந்து எக்கி தொட்டுக்கிட்டு இருப்போம், இப்போ வந்து நம்ம மண்டையில இடிக்கும் போல். சரி வாங்க, இதுக்குள்ளே உண்மையிலேயே நிறைய வரலாற்று அம்சங்கள்லாம் இருக்குது. ஸோ அதெல்லாம் என்னால் வெளிப்படையாக சொல்ல முடியாதுன்னு நினைக்கிறேன். சென்சாரில் கட் பண்ணிடுவாங்க யூடியூப்பில். ஸோ நம்ம ஊரோட ஒரு குணா கேவ், வாவ், சூப்பராக இருக்குல்ல? கண்டிப்பாக வந்து என்ஜாய் பண்ணுங்கள். எத்தனையோ விளையாட்டு அம்சங்கள்லாம் இருந்தாலும் இது எனக்கு ரொம்ப பெரிய ஃபேவரேட். ஏன்னா சின்ன வயசுல இதெல்லாம் பயங்கரமாக விளையாண்டுருக்கோம். அது இப்போ ரீசெண்டாக மஞ்சுமல் பாய்ஸ் பார்த்ததுலேருந்து இது பார்த்தாலே அந்த குணா கேவ் தான் ஞாபகம் வருது. சரி, திருப்பி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்ப்போம். என்றைக்குமே பழசை மறக்கக்கூடாது இல்லையா?
மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனிதர் காதல் அல்ல, அதையும் தாண்டி புனிதமானது. அப்பா, என்ன சின்ன வயசுலலாம் அவ்வளோ தைரியமாக வந்துட்டு இருந்தோம். இப்போ வளர வளர பார்த்தா லைட்டாக கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. அதே உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஏதோ சொர சொரன்னு இருக்க மாதிரி, ஐயோ இங்கே ட்ரெஸ் மாட்டிக்குமோ அப்படின்ற மாதிரி ஒரு பயமாக இருந்துச்சு. நல்ல கண்டிஷனாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி இல்லைன்னாலும் கொஞ்சம் சரி பண்ணி வச்சிடணும். அப்போ தான் நம்மளுடைய குழந்தைங்கள்லாம் விளையாடும் போது இன்னும் கொஞ்சம் சேஃபாக இருக்கும். ஸோ வாங்க அடுத்து போகலாம். இதுலலாம் சத்தியமாக விளையாட முடியாதுங்க. இப்போ நம்மளும் கொஞ்சம் பல்க் ஆகிட்டோம். வேணா சுற்றி விட்டுனா பார்க்கலாம். ஸோ இங்கே தான் வந்து இருக்கார் நம்மளுடைய கொலாம்பஸ். எனக்கு ரொம்ப பிடிச்ச ராட்டனத்தில் இவர் ஒருத்தவர். எங்கிட்ட பார்த்தீங்கன்னா இது ஜென்ரலாகவே எப்பயுமே இருக்கிறதா, குழந்தைங்களுக்கு வந்து அந்த சர்க்கிள் அப்புறம் ஊஞ்சல், வாழ்க்கையில் ஏற்ற இறக்கங்கள் இருக்குன்றதை வந்து சின்ன வயசுலேயே கற்றுக் கொடுக்குறதுக்காண்டி ஒரு விளையாட்டாகவே நம்ம வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி தான் அங்கேயும். ஸோ இந்த மாதிரி நிறைய ராட்டினங்கள் இருக்குது. அதே மாதிரி நிறைய இடங்களில் குப்பை தொட்டிகள் பார்க்க முடியுது. ஸோ குப்பை தொட்டி எப்படி பயன்படுத்தணும்னு நமக்கு தெரியும். குப்பைலாம் பயன்படுத்தணும்னா குப்பையை போய் குப்பை தொட்டியில் போடணும். அது நம்மளுக்கும் சரி குழந்தைங்களும் சரி, அதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும்னு மீண்டும் மீண்டும் கேட்டுக்கிறேன். ஏன்னா நிறையா ஃபெசிலிட்டிஸ் வேணும், அது வேணும் இது வேணும்னு நம்ம கேட்குறோம், நியாயமான விஷயந்தான். ஸோ வரதை நம்ம எவ்வளோ நல்லா பார்த்துக்கிறோன்றத ரெஸ்பான்சிபிலிட்டி நமக்குள்ளேயும் இருக்குது இல்லையா? ஸோ அந்த ஒரு பொறுப்பாக நான் எனக்கும் சேர்த்து சொல்லிக்கிறேன். இந்த குப்பைகள் போடுறதை தவிர்க்கிறது, அதே மாதிரி சுத்தமாக வச்சுக்கிறது, அண்ட் ப்ராப்பர்ட்டிஸை சேதப்படுத்தாமல் பார்த்துக்கிறது, அந்த எப்படிலாம் இருக்கும்போது நம்ம சொசைட்டி ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். குழந்தைங்களுக்கு சரி பெரியவங்களுக்கும் சரி நல்லா ஒரு மனசாக ரிலாக்ஸ்டாக வந்து ஒரு ஈவினிங் போல் வந்தாலும் கூட நிறைய கலை நிகழ்ச்சிகள்லாம் பார்த்துட்டு குழந்தைங்களோட விளையாண்டுட்டு நல்லா சாப்பிட்டுட்டு ஒரு ஜாலியாக வந்து வீட்டுக்கு போகலாம். அண்ட் என்ட்ரி வந்து முழுக்க முழுக்க ஃப்ரீ தான், எந்த ஒரு காஸ்ட்டுமே கிடையாது. 17 ஜூன் வரைக்கும் நடைபெறுது, காலை 11 மணி முதல் இரவு 9 மணி வரை. ஸோ கண்டிப்பாக வாங்க, உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் கூட்டிகிட்டு வாங்க. இங்கே இருக்கக்கூடிய வியாபாரிங்களை அண்ட் இங்கே இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் வந்து என்கரேஜ் பண்ணுங்கள். ஸோ நம்மளும் வளருவோம், ஊர் வளரட்டும், நாடும் வளரட்டும். மீண்டும் ஒரு நல்ல காணொலியில் உங்கள் அனைவரையும் மீண்டும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.